அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் 20வது அதிகாரமான தாளாண்மை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் தவம், கல்வி, ஆள்வினை இவற்றில் முயற்சி உடையவர்களே பிறர் நேசம் கொள்வதற்குரிய உயர் குலத்தவர்கள் ஆவார்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு செயலை நிறைவேற்றும் வரையில் ஊக்க உணர்வுடையவர்கள் தன்னுடைய அறிவாற்றலை உள் அடக்கிக் கொண்டு அதை பற்றி யாரிடமும் சொல்ல மாட்டார்களாம். அவர்கள் செயலாற்றும் உறுப்பு பாங்கிலிருந்து நுட்பமான அறிவுடையவர்கள் அதனை தெரிந்து கொள்வார்களாம். அவர்களுடைய குறிக்கோளில் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 196. ஆற்றுந் துணையும் அறிவினை உள்ளடக்கி ஊக்கம் உரையார் உணர்வுடையார் ஊக்கம் உறுப்பினால் ஆராயும் ஒண்மை உடையார் குறிப்பின் கீழ் பட்டது உலகு. முயற்சிகள் உள் உணர்வோடும் அறிவு விளக்கத்தோடும் நடைபெறல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.